நாளும் கோளும் என்ன செய்யும் நான் முருகன் இருக்கையில் குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற குரு வழியில் குரு நேசிப்பும் குருவை போற்று அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமான கிரக பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி வரக்கூடிய நவம்பர் மாசம் 27ஆம் தேதி புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார் மீன ராசியில. இதனால் வரைக்கும் 139 நாட்கள் வக்ரமா இருந்தார். அதாவது ஜூலை மாசம் 13ஆம் தேதி அவர் வக்ரமா இருந்தார். வக்ரனா சுலோவா போறது, இப்ப எல்லாமே அது வேகமா போக இயங்க ஆரம்பிச்சிட்டார். அப்ப இப்ப எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தான் ஒரு இயக்கத்துக்கு அதிபதி. நம்முடைய ஆயுளுக்கு, நம்முடைய தொழிலுக்கு, படிப்பு கல்விக்கு, பொதுமக்களுடைய தொடர்புக்கு, எல்லாத்துக்குமே சனி பகவானுடைய தொடர்பு வேணும். எல்லாரும் ஏன் சனி தசை சனி புத்தி வந்தா டக்குன்னு ஜாதகம் எடுத்து நோட்டு எடுத்து பார்க்கலாம், இதுதான் காரணம். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. இப்ப அவர் இயல்பு நிறைக்கு திரும்பி அதுவும் குருவுடைய நட்சத்திரத்தை சூப்பரா போறாரு. அப்ப யாரு ஜாதகத்துல நல்லா சனி பகவான் குரு பகவான் யோகத்துல இருக்காங்க, ஏன்னா குரு நட்சத்திரம் போறதுனால சனி பகவானும் குரு பகவானும் யாருக்கு யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துருப்பார். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு ராசியில 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். அதிக நாட்கள் திசை புத்தி கொண்ட ஒரே கிரகம் இந்த சனி பகவான் தான். அதனால ஜாதகத்தை பார்த்து திசா புத்தியை பார்த்துட்டு இப்ப சனி பகவானுடைய காலகட்டத்தை பார்த்து எடுங்க, சூப்பரான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நம்ம குரு சுக்கிரன் ஜோதிடியில எல்லா கிரகம் பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சனி பகவானுடைய ருத்ர தாண்டவம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தான் இந்த கும்பராசி. எப்படி காலபுருஷனுடைய 11வது ராசி, அதாவது லாபகரமான ராசினா அந்த கும்பராசி தான். 11ஆம் பாவனாவே உபஜயஸ்தானம் சொல்லுவாங்கல்ல. அப்ப எதுலையுமே பாருங்க ஒரு ஆசைகள் அதிகமா இருக்கும், அறிவு ஞானம் இவங்கள மாதிரி கும்பராசி மாதிரி யாருமே யோசிக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். இவங்கள மாதிரி யாரும் பயங்கரமா யோசிக்க முடியாது, பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை ஃபாஸ்டா பண்ணணும் என்னன்னு தான் கும்பத்துக்கிட்ட இருக்கும். தன்னம்பிக்கை தன்பானத்தோட இருப்பாங்க கும்பராசிகர. பிரம்மாண்டமான கற்பனையான குணம் இருக்கும். பெரிய அளவு யோசிப்பாங்க, சின்னதா யோசிக்க மாட்டாங்க. லைஃப்ல நம்ம பெருசா நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட ஒரே ராசினா நீங்க மட்டும்தான். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி 7.5 சனியில கடைசி சனி பாத சனியை பார்க்கக்கூடிய அனைவருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. எப்படி 7.5 சனியில பாத சனி பார்க்குற அனைவருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இது மிகப்பெரிய ஒரு முக்கியமான தருணம் உங்க வாழ்க்கையில.
ஆல்ரெடி ஏழரை சனி உங்களுக்கு எது மாதிரி பலனை கொடுத்துருக்கு, ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுத்துருக்கு, ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்துருக்கு. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது, இவருக்கு மட்டும்தான் சனீஸ்வர பகவான். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போற, நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா தயவு செய்து ஜாதகத்துல உங்க லக்கண புள்ளியிலிருந்து சனி பகவான் எப்படி இருக்கிறார் இதை நீங்க பார்க்கணும். எப்படி உங்க ஜாதகத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த சனி பகவான் வர்றாரு, இது நடக்க போகுது, இதுல கவனம் தேவை, இதுல போங்க, இந்த யோகத்தை கொடுக்க போறாரு, இப்படிப்பட்ட ஒரு விஷயம் பயங்கரமான ஒரு நல்லதை கொடுக்க போறாரு. எதை சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை தான் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசை கணக்கு பண்ணி சொல்லுவாங்க பாருங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த ஜாதகம் ஒரு பெரிய லெவலுக்கு வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம எல்லா வீடியோலும் என்ன சொல்றோம்னா, தயவு செய்து இது ஒரு பொது பலனாக நீங்க எடுத்துக்க வேண்டும். உங்க விதி ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்காரு அதை பொறுத்தான் இங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா தொழிலுக்கு காரகர் சனி பகவான், ஒரு பொருளை இயக்கத்துக்கு காரகர் சனி பகவான், ஆயிலுக்கு காரகர் சனி பகவான், அரசியலுக்கு காரகர் சனி பகவான், மலைக்கு காரகர் சனி பகவான், இரும்புக்கு காரகர் சனி பகவான். தொழில் பெருசா ஒரு முதலாளி ஸ்தானத்துக்கு போனா சனி பகவானுடைய தொடர்பு கண்டிப்பா வேணும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பார்த்திருப்பீங்க, சனி கொடுக்க யார் தடுப்பார்? சனி மாதிரி கொடுக்க முடியாது, சனி மாதிரி எடுக்க முடியாது. இவர் தான் நீதிமானுங்கிற கிரகம் பெற்ற ஒரே கிரகம் சனி பகவான். எல்லாருமே சொல்லுவாங்க சனி பகவான் கெட்டவர். உங்களுடைய கர்மாவை ஜாதகத்துல எடுத்து சொல்றதே சனி பகவான் தாங்க. உங்களுக்கு சனி பகவான் இப்ப எத்தனாம் வீட்டு அதிபதி பாருங்க, உங்க ராசி பிரகாரம் பாத்தீங்கன்னா அவர் தான் உங்க ராசிக்கு அவர் தான் அதிபதி. அடுத்து 12ஆம் வீட்டு விரையாதிபதியும் அவர் தான். இப்ப எங்க இருக்கார்? 2ஆம் இடத்துல போய் சனி பகவான் வக்ரமானார். நல்லா பாத்துக்கணும். வக்ரம் என்ன? ஸ்லோவா போறது, சூரியன் கதிர்வீச்சுல மெதுவா போறது. ஆல்ரெடி மெதுவான கிரகம் எதுனா சனி பகவான் மட்டும்தான். எல்லா கிரகமுமே பாருங்க, எல்லா ராசியும் டக்கு டக்குன்னு மாறினா சனி பகவான் மட்டும்தான் 2.5 வருஷம் ஒரு ராசியை கடந்து போவார். அப்ப இது நாள் வரைக்கும் அவர் பலவீனமாகும்போது, அதாவது பலவீனம்னா 139 நாள். நான் சொல்றது ஜூலை மாசம் எல்லாருடைய ஜாதகத்தையும் எடுத்து பாருங்க. கும்பராசியில பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க என்ன லக்னம் பார்த்துக்கிட்டு எடுத்து பாருங்க. நான் சொல்றது ஜூலை மாசம் 13ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு சேஞ்ச், அது நல்லதா கெட்டதா உங்க ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். ஜூலை மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் கேட்டு பாருங்க. உங்களுடைய பொருளாதாரம், வருமானம், இன்கம்ல சில பேருக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருப்பாரு, இல்லைன்னா அங்கே இன்க்ரீஸை குறைச்சிருப்பாரு. அது ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தால் ஒரு சில பேர் குறைச்சிருப்பார். ஒரே சனி பகவான் நல்லா இருந்தா வருமான பொருளாதாரம் நல்லா இருக்கும், இடம் வாங்கியிருப்பீங்க, பூமி வாங்கியிருப்பீங்க, நகை வாங்கியிருப்பீங்க, நிறைய சேர்க்கை நண்பர்கள் கூட்டாளியும் நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்கும், வெளிநாடு யோகம் வந்திருக்கும், வெளியூர் யோகம் வந்திருக்கும், ஏதோ ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல செய்தி வந்திருக்கும், இடம், பூமி, வண்டி, வாகனம் ஏதாச்சும் வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு வந்திருக்கும். சனி பகவான் நல்லா இருந்தால். இதே நல்லா இல்லைன்னா நான் என்னமா சொல்லுவேன்?
உடைய நண்பன் உன்னை எதிரியா மாறிட்டான். எப்படிப்பட்ட நண்பன் எதிரியா மாறுவான்? ஒண்ணு, திருமணத்தை அப்படியே பிரேக் பண்ணும். திருமணத்துல அனைவருக்குமே தடையை கொடுத்துருக்கோம். ரெண்டு, அதே மாதிரி பாருங்க, நிறைய அலைச்சல் நிறைய பார்த்துருக்கீங்க, நிறைய பேர் மருத்துவ செலவு. நான் சொல்றது ஜூலை மாசம் 13ஆம் தேதிக்கு ஜூலை மாசம் 13ஆம் தேதிக்கு பிறகு எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போனாங்க, எத்தனை பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க மட்டும் கேட்டு பாருங்க. ஆமா ஆமாங்க, வேலை நிரந்தரமான வேலை இருக்காது. நிறைய ஒரு அலைச்சலுக்கு, ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. இதை கேட்டு பாருங்க. நான் சொல்றது சனி பகவான் கெட்டு போயிருந்தா அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க. கும்பராசி என்பதை கண்டிப்பா இதெல்லாம் கேட்டா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. சொத்து பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, நண்பர்களுக்கு பிரச்சனை, நிறைய ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன் அப்படிங்கிற வார்த்தை அங்கே இருக்கும். தலைக்கு மேல கடன் இருக்கு, எந்த பேங்க்லயும் போய் லோன் கேட்கறீங்க, லோன் சாங்ஷன் மாட்டேன், இவ்வளவு பிரச்சனை பார்த்தா இப்ப ஏன் சரியாகுதுன்னா கும்பராசிக்கு ஒரே விஷயம்தான். அவர் போகக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். அந்த குரு உங்க ராசியை பார்க்கிறாரு, வேலை முடிஞ்சு. 9ஆம் பார்வையை குரு பார்க்கிறார். அது இல்லாம இந்த 2ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்த இந்த சனி பகவான் கொடுக்குறாரு. இப்ப பாருங்க, வீடோ இடமோ பூமியோ ஏதோ ஒரு அந்த விஷயம் நீங்க வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா? கண்டிப்பா கண்டிப்பா 100க்கு 100% இடம் வீடுல நீங்க காசு பணம் போடுவீங்க பாருங்க. என்ன காரணம், எதை வச்சு சொல்றீங்க? அவருடைய பார்வை 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் பார்வையா 4ஆம் இடத்தை பார்ப்பதால் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை அவர் கொடுத்தே தீருவார். ஜாதகத்துல சனி நல்லா இருந்தா மட்டும்தான் நீங்க இதை எடுத்துக்கணும். அடுத்து பாருங்க, நிறைய பேர் திருமணம் நடக்காத எப்படிப்பட்ட திருமணத்தையும் இப்ப உடைச்சு விடுவாப்புல. திருமணமே நடக்கல, தாமா இதான் பொண்ணு மாப்பிள்ள பிக்ஸ் ஆகி போறோம் தரங்கெல்லாம் இப்ப திருமண யோகம் கண்டிப்பா வரும். காதல் திருமணம் நிறைய பேருக்கு நடக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் நிறைய பேருக்கு முடியுங்க. சனி பகவான் 11ஆம் இடத்தை 10ஆம் பார்வையை பார்க்கிறார். குரு பகவான் 7ஆம் பார்வையை பார்க்கும்போது காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் ரெண்டுமே பர்ஃபெக்ட் அமையும். திருமணத்துக்கு நான் எந்த ஒரு பிரேக்கையும் நான் சொல்ல மாட்டேன். ஆனா இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, இப்ப இல்லை. அடுத்த விஷயம், வேலை கிடைக்காத அனைவருக்குமே பாருங்க, நல்ல வேலை கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. இப்ப கொடுப்பார் பாருங்க உத்தியோகத்துல உயர்ப்பதை. எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் வேணும், எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை இருக்கு, எத்தனை பேருக்கு பிஆர் கிடைக்கணும், இந்த துறை எல்லாமே வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவர் துறையும் பாருங்க, மிகப்பெரிய ஒரு லாபத்தை நோக்கி நீங்க போறீங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க வாழ்க்கையில வரப்போது. இது கண்டிப்பா நடந்தே தீரும், நடக்காம இருக்கவே இருக்காது. ஜாதக தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா நடக்கும். வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். இங்கே வேலை பார்க்குறவங்க வேலை உத்தியோகத்துல ஒரு அனுகூலம் வரலாம். தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குற அனைவருக்கும் ஒரு ப்ரொமோஷன் தேடி வரலாம். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றக்கூடிய நபர்கள் எல்லாத்தையுமே நீங்க அரசாங்க வேலையை எழுதுங்க, ரிசல்ட் செம்ம ரிசல்ட்டா வரும் பாருங்க. இந்த 2 மாசம் உங்களுக்கு டைமிங், கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா வரணும். உங்க ஜாதக தசாபதி சூரியன் நல்லா இருந்தா கண்டிப்பா உண்டு. அரசியல்வாதிகள் சரியும் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழில் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் மேல் படிப்பு, பட்ட படிப்பு வெளிநாட்டுல வெளியூர்ல படிக்கணும்னா கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல இருக்குது.
பெண்களுக்குமா சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, கும்பராசி விட்டுறாதீங்க, கண்டிப்பா அடிக்கும். நீங்க எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. உங்க ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். ஏன்னா அவர் 8ஆம் இடத்தை 7ஆம் பார்வையை கொடுக்குறாரு பாருங்க. குரு பகவானும் சனி பகவானும் 11ஆம் இடத்தை பாக்குறாங்க பாருங்க. அதனாலதான் லாட்ரி யோகம் அடிக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். ஏன்னா 3ஆம் பார்வை 10ஆம் பார்வை ஒரு சிறப்பு பார்வை, அதனால கண்டிப்பாக உண்டு லாட்ரி யோகம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு என்ன ராசியான எண்ணோ அதை செலெக்ஷன் பண்ணி போடுங்க, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதனாலதான் இங்க நான் சொல்றேன், நான் சொல்ல மாட்டேன், காரணம் சொல்றேன். அதே மாதிரி பாருங்க, ஐடிஎஃப் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், வண்டி வாகன பிசினஸ் நல்லா இருக்கும், கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு தடங்களும் கிடையாது. பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல ஒரு முதல் நட்சத்திரம் என்ன வரும் தெரியுங்களா? எடுத்த உடனே அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்க பயப்பட மாட்டாங்க. பயம்னா இவங்களுக்கு என்னன்னு தெரியாது. தைரியம், தன்னம்பிக்கை, தன்மான, நீதி, நேர்மை, பயங்கரமான திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு அதிகமா இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய நபர்கள், இவர் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க. ஆனா இதுக்கு முன்னாடி நிறைய தடங்கள், நிறைய தடை, தாமதம், அவமானம், பிரச்சனை, ஒரு போட்டிகள், போராட்டம், அவமானம் எல்லாமே நிறைய பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம் வருது. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்புகளில் ஒரு மாற்றமோ, தொழில ஒரு மாற்றமோ, எல்லாமே சூப்பரா இருக்கும் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்களேன், காசு பணம் சேமிப்பு உங்களுக்கு இருந்துச்சா? இருக்காதே. பொருளாதார வருமானத்தை கண்டிப்பா பிரச்சனை பார்த்துருப்பீங்க. வேலை உத்தியோகத்தை தடையை சந்திப்பீங்க. ஏன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. இனிமே உங்களுக்கு பிரச்சனை குறையும் பார்த்துங்க. அடுத்து சதய நட்சத்திரம், பிரம்மாண்டமான கற்பனை. இவங்களை மாதிரி யாரும் பெருசா யோசிக்கும் அந்த அளவு யோசனை பயங்கரமா இருக்கும். திறமையான குண நபர்கள், பயங்கரமான ஒரு டேலண்டான குணம், உங்கள்ட்ட அறிவாட்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க தைரியமா இருங்க, உங்க பக்கம் வச்சுங்க, சூப்பரா இருக்கும். ஏன்னா இனிமே தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம், வேலை, வெளிநாடு, வெளியூர், பழக்க வழக்கம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், ஒரு சுப செலவு, சுபகாரியம் குடும்பத்துல நடக்கணுங்க. ஒரு நல்ல விஷயத்துக்கான நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, கண்டிப்பா அது இப்ப நடக்கும். நடக்கக்கூடிய அனுகூலம் இருக்குது. ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்க உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா உத்தியோகத்துல நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, இனிமே இருக்காது. நிறைய கடன் பிரச்சனை இருக்கும், இனிமே இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இனிமே சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறனால உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பா உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே பாருங்க, ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் அந்த புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க பயங்கரமா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க எல்லாருமே நீங்க தான். அறிவு சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் பெரிய அளவுக்கு போவீங்க. ஒரு லட்சத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. இனிமே பாருங்க உங்க லைஃப்ல எல்லாமே வெற்றியா வருது. இனிமே ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, ஒரு மாசம் ஒரு கடனோ, பகையோ, எதிரியோ, வம்போ, வழக்கோ, பிரச்சனையோ, வழக்கோ நிறைய தரையில சந்திச்சது அந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த நட்சத்திரத்தை தான். இனிமே சூப்பரா இருக்கும். இப்போ வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது, கமிஷன் வியாபாரம் பண்றது, டீச்சிங் உள்ளவங்க எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.